நித்திரையில் இருக்கும் தமிழா, உனக்கு சித்திரை அல்ல தமிழ் புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரியர் கூட்டம் கற்பித்ததே அறிவுக்கு ஒவ்வாத அறுபது ஆண்டுகள். தரணி ஆண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற திராவிடக் கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரிகளை நினைவூட்டி, இமைக்கு மைதீட்டி மகிழ்வோர் மத்தியில் இந்த வாரம் விரலுக்கு மைதீட்டி விந்தை பல புரிய காத்திருக்கும் நடுவர் பெருமானே, கவிஞர்களே, சுவைஞர்களே, என்னரும் எழுச்சி சிங்கங்களே, அனைவருக்கும் நெல்லை இசையாசிரியர் சங்கர நாராயணனின் வணக்கம். கவியரங்கத்தில் கவிதையின் தலைப்பு நிறைதரும் தருக்கள். அமுத தமிழை அளித்த அன்னையும் ஆண்டெல்லாம் நோகாதுழைக்கும் தந்தையும். அமுத தமிழை அளித்த அன்னையும் ஆண்டெல்லாம் நோகாதுழைக்கும் தந்தையும், சீரான கல்வியால் செதுக்கிய ஆசானும் நாளான போதிலும் நழுவாத நண்பரும். சீரான கல்வியால் செதுக்கிய ஆசானும் நாளான போதிலும் நழுவாத நண்பரும், மதிபோல் மகிழ்வை தந்திடும் மனைவியும் மகிழ்வில் பிறந்த மாசறு குழவியும். மதிபோல் மகிழ்வை தந்திடும் மனைவியும் மகிழ்வில் பிறந்த மாசறு குழவியும், பகுத்தறிவூட்டிய பகலவன் பெரியாரும் பாரே போற்றிடும் காஞ்சி தலைவனும். பகுத்தறிவூட்டிய பகலவன் பெரியாரும் பாரே போற்றிடும் காஞ்சி தலைவனும், காகித ஓடம் எழுதிய கலைஞரும் காலம் மறவாத கவிவேர் அரசரும். காகித ஓடம் எழுதிய கலைஞரும் காலம் மறவாத கவிவேர் அரசரும், அறிவியல் அறிவால் அகிலத்தை சுருக்கி ஆளுகை செய்யும் அறிவியல் மேதைகளும். அறிவியல் அறிவால் அகிலத்தை சுருக்கி ஆளுகை செய்யும் அறிவியல் மேதைகளும், உலகமே வாழ உழைக்கும் உழவனும் ஊரையே சுத்தம் செய்திடும் தோழரும். உலகமே வாழ உழைக்கும் உழவனும் ஊரையே சுத்தம் செய்திடும் தோழரும், அகவையே ஆனாலும் ஆதவன் போலவே உவகை புரிந்து சவரம் செய்வோரும். அகவையே ஆனாலும் ஆதவன் போலவே உவகை புரிந்து சவரம் செய்வோரும், ஊர் ஊராய் சுற்றிட உதவும் ஓட்டுநரும் ஊரே உறங்கினும் உறங்கா காவலரும். ஊர் ஊராய் சுற்றிட உதவும் ஓட்டுநரும் ஊரே உறங்கினும் உறங்கா காவலரும், மாறிபோல் பிறர்க்கு மனமாற கொடுக்கும் மாறா உள்ளம் கொண்ட மனிதரும். மாறிபோல் பிறர்க்கு மனமாற கொடுக்கும் மாறா உள்ளம் கொண்ட மனிதரும், இவர்களே நிறைதரும் தருவென்று உரைப்போம், நெஞ்சில் சுமந்து நிம்மதி கொள்வோம். இவர்களே நிறைதரும் தருவென்று உரைப்போம், நெஞ்சில் சுமந்து நிம்மதி கொள்வோம். நன்றி, வணக்கம்.